தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் தங்களின் தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். திமுக ஓரணியில் தமிழ்நாடு என உறுப்பினர் சேர்க்கையில் இறங்கியுள்ளார்கள். ஒட்டுமொத்த திமுகவும் இதில்தான் இறங்கியுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். பாஜக பூத் வலிமைப்படுத்தும் பணிகளையும் மாநாட்டு வேலைகளையும் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் மக்களிடையில் எடுக்கப்படும் சர்வே ரிப்போர்ட்களும் அவ்வப்போது வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணி கடந்த 2021 தேர்தலில் பெற்ற 40% வாக்குகளில் குறைந்தது 10% வாக்குகளை உறுதியாக இழக்கும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையேதான் 2026 திமுக எத்தனை வித்தைகளை காட்டினாலும் வெற்றி பெற முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று தமிழக வரலாற்றில் புது ஆட்சி அமைக்கும் என தமிழக உளவுத்துறை கூறியுள்ளது. தேர்தல் தோல்வியே தமிழக முதல்வரின் ரோட் ஷோ உங்களுடன் ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு துவங்க காரணமா? திமுக அரசு தமிழக மக்களுக்கு உண்மையில் நல்லாட்சி கொடுத்திருந்தால் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் எதற்கு வீடு வீடாக போய் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்ற கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன. இந்த நிலையில்தான் கோபாலபுரம் தரப்பில் பல விஷயங்கள் வெளியாகி வருகிறது. இந்த தேர்தலோடு முதல்வர் ஸ்டாலின் ஓய்வு பெறும் எண்ணத்தில் உள்ளதாகவும் அடுத்த முதல்வர் Udhayanidhi தான் என Udhayanidhi ஆதரவாளர்களுக்கிடையே கொளுத்தி போடப்பட்டுள்ளதா. இதனால் கோபாலபுரத்தில் பெரிய பிரளயமே வெடித்துள்ளதா. Kanimozhi தமிழகத்திற்குள் என்ட்ரியாவதற்குள் இந்த வேலையை முடித்துவிட வேண்டும் என Udhayanidhi தரப்பு முடிவெடுத்துள்ளதா. மேலும் திமுகவின் மீது மக்கள் கடுப்பில்தான் உள்ளார்கள். ஓரணியில் தமிழ்நாடு திட்டமும் படுதோல்வியை சந்தித்துள்ளதா. அண்டை மாநிலமான ஆந்திர மாநிலத்தில் பாஜக கூட்டணியாட்சி நடந்து வருகிறது. ஆந்திர முதல்வர் ChandrababuNaidu சமீபத்தில் பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு கூட்டம் நடத்தினார். இதில் 2 கோடிக்கும் மேற்பட்ட பெற்றோர் பங்கேற்று உலக சாதனை புரிந்துள்ளனர். இதனிடையே பாஜக ஒரு வியூகத்தை கையில் எடுத்துள்ளதா. பீகாரில் கடந்த சட்டசபை தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிப்படி ஆட்சிக்கு வந்ததும் மதுக்கடைகளை மூடினார் பாஜக கூட்டணி முதல்வர் NitishKumar. இதனால் ஏற்படும் நிதி இழப்பு குறித்து அவர் கவலைப்படவில்லை. மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் மதுப்பழக்கம் முட்டுக்கட்டையாக இருப்பதாக மட்டுமே அவர் கருதினார். மதுக்கடைகளை மூடியதால் பீகாரில் கள்ளச்சாராயம் மாறாக ஓடவில்லை. குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்கள் இறந்து போய்விடவில்லை. மாறாக பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் தமிழகத்தில் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகள் இருந்தும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். எனவே பீகார், குஜராத்தை போல் எங்கள் ஆட்சி அமைந்தால் மதுவிலக்கு என பிரச்சாரத்தை தொடங்க உள்ளது. திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை மக்கள் வரிப்பணத்தில் கொண்டு வரப்படும் நலத்திட்டங்கள் எல்லாம் ஓட்டு வங்கியை குறிவைத்துக் கொண்டு வரப்படுகின்றனவே தவிர மக்களின் வளர்ச்சிக்காகவோ அல்ல. மக்களை கவர்வதற்காக தேவையற்ற இலவசங்களுக்கு நிதியை வீணடித்துவிட்டு மத்திய அரசு நிதி வழங்குவதில்லை என்று பழியை மோடி அரசின் மீது சுமத்தி மக்களை மூளைச்சலவை செய்து வருகிறது திமுக அரசு. இதில் ஓர் அணியில் தமிழ்நாடா, எதற்கு இன்னும் ஊழல் செய்து தமிழகத்தை திவாலாக்கவா என்ற கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன.